பங்காளி,
பாரு, ஐயா சொன்ன மாதிரி காவல்ல சர்வ ஜாகிரதையா இருக்கணும் நம்ம.
ஆமா, ஏண்டா நம்மள மாரி ஏன் வந்து போறான்?
பாரு, எனக்கு அப்படியே தூக்கம் அப்படியே புளியாப்புற மாதிரி இருக்குது.
என்ன?
தூக்க கண்ணு,
ஆமா ஆமா,
தூக்க கண்ணு புளியாப்புற மாதிரி இருக்குது எனக்கு.
புலி அப்புறமே அப்படின்னு.
கண்ணை பெசுறது எனக்கு.
ஆ சரி.
நான் செத்த நாய் நான் படுக்கிறேன்.
ஏய், அதான் செத்து போச்சு, அது எப்படிடா போடுங்க?
செத்த நேரம் நான் படுக்கிறேன், நீ உஷாரா காவல் புரி.
சரி, நான் இருக்கிறேன், நீ படு.
அப்புறம் இந்த பாரு, நீ 4 நாளைக்கு நீ படு. அட ஒரு 4 மணி நேரம் நீ படு. அப்புறம் நான் பாரு, உன்னை தானே படுக்க போற.
நீ படு பங்காளி, நான் பாத்துறேன்.
உஷார் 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 உஷார், பாருடா உஷார்.
படு, நான் பாத்துறேன். பாரு ராமத்தா. பங்காளி, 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 ஏந்திரா, எவ்வளவு நேரம் தூங்குவ? ஏந்திரு. என்ன எவ்வளவு நேரம் தூங்குவேன்?
இதுக்குள்ள போய் வந்து போச்சு.
என்ன பின்ன
ரொம்ப ஆச்சரியமா இருக்குதுடா, ரொம்ப ஆச்சரியமா இருக்குது.
அச்சம் இல்லப்பா, காரமா இருக்குது.
இதுக்குள்ள
ஏய் ஏந்திர, நான் படுக்க தேவையில்ல.
நீ படுக்க பாரு.
ஆமா
நீ படு.
சார், சார் என்ன உன்னை நம்பித்தான் படுக்கிறேன் நான்.
உஷாரு.
உசாரா உசாரு உசாரு.
நைனா ஏந்திரு, போய் வந்துச்சு.
பொழுது விட்டுச்சா?
நான் எவ்வளவு நேரம் நீ மட்டும் படுத்திருப்ப?
அதுக்குள்ளேவா பங்காளி? நம்மளுக்குள்ள ஏன் மீன் குழம்பு?
ஓ, ஏன் மீன் குழம்புன்ற நீ? பாரு, நீ ஒரு பக்கமா படு, நான் ஒரு பக்கமா படுக்கிறேன்.
அதே தான்
பாரு, நம்மள மீறி யாரும் நம்ம கோட்டைக்கு வரவே முடியாது. ஆகட்டும்.
படு.
செம்பரியின்
கொசு ஓடுது.
செம்பரியின் மொய் பூ 2 முழம் 3 முழம் ஆயிரும்
எனக்கு புரியவில்லை. அப்படிதான் என்று நீ ஆலோசனை எப்படி
3 முழம் பூ வச்சு வச்சுக்கிறான் அவன் உடம்புக்கு. இந்தாண்டு கையில் அது இதையும் சேர்த்தா ஒரு முழம், இதுலையும் சேர்த்தா ஒரு 2 முழம், தலையில் வச்சுக்கிறான் ஒரு முழம், 3 முழம் வச்சுக்கிறான். 60 ரூபாய்க்கு அவனே வச்சுக்கிறான் பூவை. மாலை ஒரு 140.
நமோ
அவனே 300 ரூபாய்க்கிட்ட அவனே வச்சுக்கிறான்
வினாத்தவரை நாட்டை வந்து அடைந்து விட்டோம்.
250 ரூபாய்க்கு.
ஆமாம், இந்த கானகத்தில் தான் விதத்த அரக்கன் இருக்கிறான் என்று கேள்விப்பட்டோம். ஆமாமா, எங்கே இருக்கிறான் என்று பார்க்கலாம் பார்க்கலாம். என்ன இது? அடடே, ஆமாம், இவன் பாதத்தை அவன் பிடித்துக் கொண்டிருக்கின்றான், அவன் பாதத்தை இவன் பிடித்துக் கொண்டிருக்கின்றான். சரி சரி, இருவர்கள் யார் என்று எழுப்பி பார்க்கலாம். தம்பே, தாப்பா, எப்பா?
அடிங்கோத்தா நாதாரு பொண்ணு அத்தா என்னடி நினச்சிக்கிறேங்க அத்தா, எவ்வளோ நேரம் தான் நானும் பொறுத்திருப்பேன். ஏய் அத்தா, ஏதோ பொறுமையா இரு. ஏதோ பெரிய பையன் முயற்சிங்கிறான், வெடிகால பார்க்கலாம், அவசரப்படாத.
நாராயண நாராயண, பாவம் வீட்டு ஞாபகம் வந்து விட்டது போல் தெரிகிறது. சரி சரி, எவனை எழுப்பி பார்க்கலாம். எப்பா தம்பே, உன்ன தாப்பா, என்ன செய்யறான்? தூக்கத்திலே இப்படி ஒரு விளையாட்டா? எப்பா
ஏய் கமனு பாரு, நீ வேற.
பார்த்தா திறனை போனவங்க யாரோ தூக்கத்துல வந்து ஏப்பிடுவேன். எவ்வளவு குத்துற போட்டிருக்காங்க. மொத்தம் 3 பாயிண்ட் இடம் வந்து குடிச்சு படுறேன்.
பார்த்தாயா, அவ புத்தியாக இருந்து போவோம். சரி சரி, இருவருமே எழுப்பி பார்க்கலாம். தம்பி எழுந்திருங்க.
ஏய் டேய் டேய், இல்லை இவ்வளோதான் உனக்கு மரியாதை நான்.
என்ன?
இல்லை இவ்வளோதான் மரியாதை.
டேய் என்ன என்ன?
என்னடா என்ன? ஏய் என்னடா? ஏய், ஒரு வயசு வரம்பு கிடையாது, ஒரு மேல் வரப்பு கீழ் வரப்பு கிடையாது.
ஏய்
என்னடா என்ன?
டேய், நான் தூங்கி தான் இருக்கிறேன், நல்லா தான் தூங்கி இருக்கிறேன்.
ஆ ஆமா ஆமா.
நீ எவன் அடி சொன்னேன்? இது
ஏய், நீ தூங்கிருந்த, நான் பட்டுன்னு தானே இருந்தேன், நான் பட்டுன்னு தானே இருந்தேன்.
நீ பத்து நின்று நான் என்ன பண்ணிருந்தேன்?
ஆ என்னடா என்ன?
என்ன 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 பண்ண?
ஏய் பாரா, டேய் எனக்கு கோவம் வராது.
என்ன பண்ண? என்ன?
உம்மால அடிச்சுன்னு வச்சுக்க மூக்கில் இருக்கிற 32 பல்லும் கொட்டி போடுன்னு சொல்லிட்டேன் நான்.
ஏய், எந்த ஊரோட மூக்கல 32 பல்லுக்குது?
ஆண்டி அம்மா, நான் அதில் விட்டுக்கிறேன் அம்மா, நான் அதில் தான் விட்டுக்கிறேன் படுக்குது.
எப்பா ஏடா என்ன பண்ண?
டேய் பாரா, டேய் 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 ஏய் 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 டேய் டேய், மூக்கு கிட்ட வராத.
ஏய் பார், பார்,
35,000 ரூபாய் செலவாகுது, மூக்கு கிட்ட வராத. என்னடா என்ன?
இந்தா
தம்பி.
டேய், மறுபடியும் தட்டி தட்டி பேசுறேன்.
பங்காளி, வாடா.
பாரு, வேணாம்.
எவ்வளோ பழகி இருக்கிறோம்.
நம்ம ரெண்டு பேரும் டீசெண்டாக போறாள், டீசெண்டாக வராது.
ஆமா
இந்த பார், என்னைக்குமே இன் பண்ண சட்டையை நம்ம கலைக்க மாட்டோம், அயன் பண்ண சட்டையை அழுக்கப்பட மாட்டோம்.
ஆமா ஆமா, உண்மைதான்.
அப்படியே பொறுமையாக போகணும் நம்ம.
ஆமாண்டா.
ஏப்பா
டேய் பங்காளி, அடிக்காதே. என்னை பத்தி உனக்கு தெரியும். உங்க அத்தா ஓங்கி அடிச்சா 1.5 வெயிட்டு பாக்குறியா? வானம்.
மலை ஏங்காட்டி சொல்லிட்டல, எனக்கு நீ பகைச்சின்னு வச்சுக்க, பாத்துக்கிறேன்டா.
என்ன பங்காளி?
ஏப்பா
வாத்தா, நான் முக்கிய 32 கிலோ.
ஏய்,
முக்கிய வச்சுன்னு வச்சுக்க, 32 கிலோ வெயிட் நான்.
போராடாத அடிக்கிறதுக்கு. என்ன?
அவ்வளோ டன்னேஜ் வெயிட்.
ஏய், இதெல்லாம் ஒரு உடம்பாடா? என்ன?
ஓ மயிர்கால்,
மயிர் காட்டுடா, மயிர் காடு இல்ல.
கேவலம் ஒரு பப்புராசுக்கார பையன் எனக்கு சேமியா காசுக்கு.
என்னப்பா ரவை காசுக்குன்னு. ஏண்டா இதெல்லாம் ஒரு உடம்பா? டேய், இந்த உடம்புலாம் எடுத்துட்டு வெளியே வராரா? போடா பால, டேய் போயிடுறா.
ஏய், எங்க ஊர்ல இல்ல உலகத்துல தமிழ்நாட்டிலே என்னை பார்த்தா உடம்பு பார்த்தா பயந்து எடைய போயிடுவேன்.
என்னடா சொல்ற? அப்படியேப்பட்ட உடம்பா இது? உடம்பு காட்டு பாப்போம்.
நான் பார்க்கறது தான் சிம்பிளி, நான் காட்டினா ஓம்லி
ஓமி காட்டு, காட்டு பாப்போம்.
ஸ்பெஷலிஸ்டா. என்ன டேய், இந்த தான் எனக்கு சேமியா காசு வேணான்னு நான்.
காட்டுறா பாப்போம்.
டேய், அப்ப என்ன நீ உடம்ப காட்டியே ஆகணும் நீ.
என்ன பின்ன பின்ன
சை
ஐயோ, உள்ள போச்சுடா அவன். தூங்க போறாரா?
ஏய், இதுடா கொட்டோட தூக்கி அப்பால போடுது.
இதான் நான் சொன்னது.
என்ன
மொத்தம் போன் வெயிட்ரா.
ஓனு வை அப்படின்னா
நீ WWE பார்த்துக்கிட்டே இல்லையா?
WWE அப்படின்னா என்னடா?
ஏய் சண்டை.
என்ன அதெல்லாம் எனக்கு விருப்பம் இல்ல பங்காளி.
ஏய் அதுல கேட்டு பாரு, ஜான் சீனா.
என்ன? ஏய் ஜான்சினா என்ன?
ஏதா ஜான் சீனா என் வீட்டு திண்ணை மேல இருந்து என் உடம்பு தான் உனக்கு சொல்லிட்டு ஏத்தி.
ஏய், அவர் எவ்வளவு பெரிய மனுஷன், அவரு உன் வீட்டுக்கு வந்தாரு.
என்ன ஏய் கெஞ்சுவா பல என்ன காட்ட வந்து திண்ணை மேல உக்காந்துன்னு உன் உடம்பு தான் எனக்கு ஓணும்.
என்னன்னு?
என்ன மாதிரியே காசு போட்டு பாத்தியா இல்லையா?
ஆமாண்டா டேய், இந்த மாதிரி தானே போட்டுக்கிறாரு அவரும்.
அது மட்டுமா, நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த கிரேட் காளி,
கிரிக்கெட் தமிழர் தானே.
யாரு கிரேட் காளி என் வீட்டு பாத்ரூம் போயே வருவா பாரு.
காலி. உன் வீட்டு பாத்ரூம் ஐயா வந்து
என்கிட்ட தான் அந்த இது கத்துமாவோட பாக்ஸிங்.
ஆஹா,
என் உடம்பு பார்த்து ரொம்ப கேவலமா பேசிட்டு நீ.
இங்க வாங்க. அப்ப நீ என்ன எழுப்பல,
நான் எழுப்பல பாங்காளி சத்தியமா.
அப்ப நீ என்ன அடிக்கல, அப்ப நீ எழுப்பல, நான் எழுப்பல, நான் அடிக்கல, நீ.
இங்க பாரா, நான் உன்னை எழுப்பியிருந்தாக்கா சத்தியமா பெட்டிக்கார அவங்க அம்மா தூங்குற மாதிரி.
ஏய், அப்ப நீ எப்படி, நான் எழுப்பல, நான் அடிக்கல, நீ அடிக்கல, அப்ப எவன்?
நான் எழுப்பல, அடிக்கல.
நாராயண் தம்பி உங்களைதான்.
ஏண்டா மோரு கொண்டாடு,
என்னது நாருமா?
பண்டாரம்.
தம்பி,
கேனா வஸ்தான் பாய், கேனா வஸ்தான் பாய்,
யார் யாரு? டேய், டேய், என்ன யாரு?
கேனா வஸ்தான் பாய்.
டேய், என்னை பார்த்தால் ஆண்டி பண்டாரமா?
அங்கால யாரும் தெரிஞ்சா இல்லையா?
நன்றாக பாருங்கள்.
இருங்க, அவன் மாட்டு புறாத துணி தூக்கி தான் பார்த்து சொல்லுவான்.
என்னடா,
யாரு?
நான் யார் என்று தெரியவில்லை.
அது இருக்கட்டும். பீரோவில் துணி மாட்டிக்கிட்டு பாரு.
சொல்ல
பீரோவில் பாரு பின்னாடி.
எங்க வீர
வாங்க. யாரு நீ?
நான் யார் தெரியுமா?
யாரு?
நான் தான் முற்று துறந்தவன். என்னடா சிரிப்பு?
இவன் தான் மட்டும் சொல்றானா?
பசங்களுக்கு போடுற பால்வாடி முட்டையெல்லாம் இவன் தான் தின்றான்.
என்னது சாப்பாட்டுல உனக்கு முட்டை வச்சாங்க?
ஐயோ இல்லையே.
இவனுக்கு மட்டும் எப்படி வச்சிருப்பாங்க முட்டை?
ஏய், முற்று துறந்தவன் என்றால் மண்ணாசை, பெண்ணாசை, ஏண்டா பொன்னாசை. என்னடா?
சுருக்கமா 9 சொன்னா எனக்கு தெரியும்.
டேய்,
சொல்றது எப்படி பிரிச்சு பிரிச்சு சொல்றது நமக்கு ரொம்ப கேவலமா இல்ல அது?
இப்பதான் எனக்கு எனக்கு புரிஞ்சு போச்சுடா.
ஏன் இருடா, என்ன ஏன் இருடா,
ஆள் யாருன்னு தெரியல.
அவன் தெரிந்து கொண்டான்,
அவன் சொன்ன வார்த்தைக்கு நான் சொல்றேன். நான் சுருக்கமா 9 சொன்னா தெரிஞ்சு போகுது.
பாத்தியாங்க? ஐயோ தப்பா சொல்லாத.
ஏன் என்ன யாரு
ஆளை பார்த்தா தெரியல. வாங்க.
அவன் புரிந்து கொண்டான்.
இது கூட உனக்கு தெரியாது கிடையாது.
ஆமா ஆமா, நீ சொல் யார் என்று.
ஏன்டா உனக்கு தெரியாத? ஏ அதான்.
நன்றாக பார்.
ஐயோ அவர் தாண்டா.
யாரு?
ஐயோ அங்க பாரு. ஐயோ பார்த்தா தெரியல உனக்கு.
ஏய் நான் தெரியாதான், ஏய்
அடடே,
விளக்கமா சொல்ல உனக்கு.
நான் தெரியாதான் தங்கோலி காட்ட மாதிரி முழிக்கிறேன் நான்.
ஐயோ உனக்கு தெரியாத பேசுறீ நீ.
ஏய் தெரியாத தங்கோலி காட்ட மாதிரி முழிக்கிறேன் நானு.
என்னது?
அதான் தகவல் தெரியாத முழிக்கிறேன் நானு.
ஆள் தெரியல. நெத்தில பாரு பட்டை, கழுத்துல பாரு உத்தராஜ கொட்டை, கையில பாரு கட்டை, இவரு கட்டிருப்ப காய்வை சட்டை.
சட்டை சட்டை.
சுருக்கமா சொல்ல போனா இவரு கல்யாணம் ஆகாத பொட்டை. நாராயணம் உம்மால புடிச்சிட்டு பீனாயிடும்.
ஓ
ஆமா, அவஸ்தை.
ஓ ஓ
நான் அபிஷ்டிலப்பா +2, இவனுக்கு வரப்போது 8.
நான் ஏய் ஓ நீ அப்படி வர, நீ நான் ஷார்ட்கட்ல போயிட்டா நீ நிலுப்பி சொல்ற நீ.
ஆமா ஆமா.
ஏண்டா என் இடத்திலே அகடகுணமான வார்த்தைகள் பேசினால் உங்களுக்கு சாபம் கொடுத்து விடுவேன்.
என்னது?
சாபம் கொடுத்து விடுவேன்.
லெமன் சாதமா தயிர் சாதமா?
நான் முடிச்சு போறதுக்குள்ள அந்த ஓடி சொல்லு. நான் முடிச்சு போட்டா வேற மாதிரி ஆயிடுச்சு.
என்னத்துக்குடா?
இல்ல அவனை ஓடி சொல்லுன்றான்.
அவசரப்படாத, அவசரப்படாத பங்காளி.
என்ன சாப்பிட கொடுத்த?
உங்கள் இருவருக்கும் சாபம் கொடுத்து விடுவேன்.
சமைச்சு போட்டா சாப்பிட்றதுக்கு 1000 பேர் இருக்கிறாங்க. என்ன சாப்பிட கொடுத்த? உன் மேல தட்டினா தார் வந்து
சாப்பாடா? நாராயண நாராயண.
நான் இப்ப ரெண்டாவது முட்டு போறதுக்குள்ள போயிட்டா உன் உடம்பு
இப்போது உங்களுக்கு சாபம் அளிக்கப் போகிறேன். டாய், உனக்கு பொட்டனாயாக
பாத்தீங்களா பங்காளி எதிர விட்டா மச்சான் நம்மள பொட்டை நாயா நீ.
இருடா. எனக்கு
பங்காளி நீ பொட்டை நாயா பண்ண கடா நாய் தானே.
சாபம் கொடுத்து விடுவேன்.
அவன் என்னவோ எனக்கு சாமி கொடுத்தானே, எனக்கு ஆச்சரியமா இருக்குது.
டாய், இப்போது உன்னை பொட்டனாயாக போக கடவுது. கொடுத்தேன் சாபம், கொடுத்தேன் சாபம், கொடுத்தேன். மாறவன கொஞ்ச நேரத்தில்.
மாட்டிக்கிச்சு.
நாராயண நாராயண. சாபம் கொடுத்ததே தவறா போய்விட்டது. சரி சரி, விமோச்சனம் வாங்கி
சாமி சாமி, படிச்சுதான் படிச்சேன்.
ஏண்டா?
என்ன ஒரு கடா நாயா படிக்க என்ன பொட்டு நாயா படிச்சாங்காட்டியும் ஊர்ல இருக்கிற கடா நாயெல்லாம் என் மேல வந்து ஏறுது.
ஏறு ஏறும். எழுந்திருங்க. சொல்ல போனால் நான் யார் தெரியுமா? எங்க போயிட்டா?
அவன் கடா நாய் எங்கன்னா போயிருக்கான் ஊருக்கு.
நான் யார் தெரியுமா? பிரம்மசுதன். பிரம்மசுதன்.
பிரம்மசுதன்.
ஆவா, நாரத மகாமுனிவர்.
ஏ நாகேரி முனிவரா?
ஏய்
நாரத மகா முனிவரான்னு கேட்டேன்.
ஆமாண்டா, பிரம்மசுதன் நாரத மகாமுனிவர். முற்ற துறந்தவன். ஏண்டா? ஆமா, இப்ப இது உடைய மன்னர் இருக்கின்றாரா?
ஐயா, இது எந்த கோட்டை தேடி வந்திருக்கிறீர்கள்?
எஜமானே. ஏண்டா, வினோதபுரி
ஆமா, வினோதாபுரி கோட்டை தேடி.
வேட்டரக்கனை பார்க்க வேண்டும் என்று.
ஐயா, உங்கள் திருநாமம் என்னவோ?
சபாஸ்.
உங்கள் திருநாமம் என்னவோ?
நாரத மகாமுனிவர்.
ஐயா, உங்கள் பெயர் எங்கள் நாவில் நுழையவில்லை ஐயா. ஆமாம் ஐயா, உங்கள் திருநாமம் எங்கள் நாவில் நுழையவில்லை.
ஏ அப்படியா?
ஏதாவது ஒரு பொருள் இருந்தால் கொடுங்கள்.
அப்படியா?
ஆமாம்.
இதோ பார்த்தாயா யோகத்தண்டு, இதை பெற்றுக்கொள்.
ஆ ஆ, அப்படியாகட்டும்.
ஒரு வேற பார்த்துக்கலாம்.
புறப்படுங்கள்.
என்னடா?
இதுமா
எஜமா, எஜமா, ஐயா, ஐயா, நீங்க அமருங்க ஐயா.
டேய் ஏண்டா என்ன? ஏய்
நமது கோட்டையை தேடி, நமது சபையை நாடி, நமது கோட்டையை தேடி, நமது சபையை நாடி யார் வந்திருக்க தெரியுமா?
என்னது? சபைய நாடி யாரு? என்ன இது? என்னடா இது? என்ன இது?
அனிதா சொன்னா அது மாதிரி தான்.
அந்த பிச்சைக்காரன் நாட்டை தேடி எச்சக்கால மகாராஜன் வந்திருக்கிறேன். நாட்டு வளைப்பை தெரிந்து கொள்ள நான் ரொம்ப அவலா இருக்கிறேன்.
அவ்வளவா புரிய வேடா.
ரொம்ப ஆவலோடு காத்துக் கொண்டிருக்கிறேன். தகுந்த பதில் உரைப்பாயா?
அப்படியாகட்டும்.
அவரவர் இட்ட பயிரை அவரவர் ஆடு மாடு அடே சேவல் கோய், அடே சேவல் கோய், அடே சேவகா, ஏய், அவரவர் இட்ட பயிரெல்லாம் அவரவர் ஆடு மாடு அன்புடன் மேய்கிறதா?
ஐயா சொல்லுங்க. அதுல எந்த குறைபாடும் கிடையாதுங்க.
அதுல எந்த ஒரு குறைபாடு கிடையாதா? தென்னை மரத்தில் ஏறி தேங்காய் திருடும் அந்த நலம் தானா? தானா? அடே சேவகா, இப்ப வந்திருப்ப யாருன்னு தெரிகிறதா?
ஐயா யாரு?
ஏய், அக்கா வந்துட்டான், போதுமலை ஏறிட்டான்.
என்ன பண்ற? ஏய், என்ன சொல்ற?
நமது கொட்டையை தேடி
ஏய், கோட்டையை தேடி ஓ சமயம்
நமது சப்பையை நாடி அந்த நாதருக்குள்ள பிரம்மதேவன் வந்திருக்கான் ஐயா.
என்னது?
அந்த நாதருக்குள்ள பிரம்மதேவன் வந்திருக்கான். நீ சிரிக்காத ஐயா.
ஏண்டா? சபா, சரியான உணவு கிடைத்து விட்டது. ஏய், எங்க இருக்கிறான்?
அதான் அதுக்குறான் ஐயா.
எங்க?
ஐயோ அரண்மனையில.
ஏய், ஐயா, நானுதான் பையனே. நானுதான் பையனே.
என்ன இந்த கானகத்திலே கொடிய மிருகங்களை தின்று வருகின்றாய். அதனால் உனக்கு உபாயத்தை கூறலாம் என்று வந்தேன். என்னையே கொல்ல துணிந்து விட்டாயோ.
ஏண்டா, எனக்கு பசி, இன்றைய தினம் உணவு கிடைக்கவில்லை என்று வருத்தத்தோடு இருந்தேன். ஆனால் சரியான உணவு கிடைத்தது.
யாரு நாடா?
ஏய், ஏய், உன்னை விட மாட்டேன்.
நாராயணா நாரா என்னையா வேண்டாம், சொல்வதை கேள், என்னை விட்டுவிடு.
ஏய், வா, எனக்கு உணவு
நாராயண நாராயண.
அட,
வேண்டாம், சொல்வதை கேள். நாரா நாரா கோவிந்தா நாராயணா நாரா வேண்டாம் வேண்டாம், என் மீது கோபம் கொள்ளாதே.
ஏய், ஆத்தா, குடிக்க மாட்டாங்க.
யாரு நானா?
ஏய், ஏண்டா வாயில என்ன போட்டுக்கிற?
என்னது? யாரு நானா?
நெஞ்ச கடிக்கலான்னு வந்தா நாத்தம் அடிக்குது.
அசுரேந்திரா, உனக்கு உபாயத்தை கூறலாம் என்று வந்தேன். இப்படி அடித்து சித்திரவதை செய்து என்னை ருசி பார்க்க நினைத்து விட்டாயே. வேண்டாம், கோபம் கொள்ளாதே அசுரா, கொல்ல துணியாதே அசுரா, பாவம் என்றே ஏன்
ஆத்தா,
நாராயணா.